இன்று மாலை ஒரு பெரிய காணொளி, சுமார் ஒரு பத்து நிமிடம் அந்த வீடியோ. அவர் பாட்டிலே ரொம்ப சரளமாக பேசினார். முகநூல் மிக மிக சரளமாக பேசினார். பல கருத்துக்களை நன்றாக பேசினார். ரசிக்கும்படியாக இருந்தது. அவர் எதை சொல்கிறார் என்றால், பிராமணர்களுக்கு ஆதரவாக அந்த காணொளி இருந்தது. பிராமணர்களை எதிர்ப்பவர்கள், குறிப்பாக அவர் சொல்கிறார், திராவிடக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் என்று திராவிட கட்சிகளை குறிப்பிடுகிறார். இவர்களெல்லாம் பிராமண துவேஷிகளாக இருந்தால் இவர்களெல்லாம் நரகத்திற்கு போவார்கள். சொர்க்கத்திற்கு போனாலும் அவர்களுக்கு இடம் கிடைக்காது. அவர்கள் நரகத்தில்தான் இருப்பார்கள். அங்கே பலவிதமான பாம்புகள், பூச்சிகள் வந்து அவர்களை கடித்து அந்த ஆன்மாவை ரொம்ப ரொம்ப காயப்படுத்தும். ஆதலினால் பிராமணர்களை நீங்கள் துவேஷம் செய்யாதீர்கள் என்பது. ஒரு பத்து நிமிடங்கள் போனது. அவர் தன்னை கடைசியாக, நான் பிராமணர் அல்ல, நான் ஒரு நாடார் என்று அவரே பேசிக்கொண்டிருந்தார். அதை கேட்பவர் ம் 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 அப்படி என்றே சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பிரட்டி பார்த்தேன், அது யார் தயாரிக்கப்பட்டது என்று இருக்கிறது. அதில் நான் என் நண்பர்களுக்கு மட்டும் பகிர்ந்தேன். எனக்கென்று முகநூலில் நட்ராஜன் என்ற பெயரில் ஒரு குரூப் இருக்கிறது. அதில் பல பதிவுகளை, காணொளிகளை அதில் நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் பிற்காலத்தில் அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நானும் தெரிந்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் அதை பகிரலாம் என்பதற்காகத்தான். அது இல்லாமல் மற்ற குரூப்புகளும் வைத்துள்ளேன். Architecture of temples of Tamil Nadu என்று, தமிழ் மொழி என்று ஒரு தமிழ் தனியாகவும் வைத்திருக்கிறேன். இது போல பல குரூப்புகள் வைத்துள்ளேன். அதில் அதற்கு தகுந்த போல் அதில் பதிவிடுவேன், எப்பொழுதாவது பார்த்து கொள்ளலாம் என்று. எனவே அவர் சொல்வது கேட்பவர்களுக்கு நம்பும் தகவையில் பல மேற்கோள்களை அவர் சொல்கிறார்கள். சரளமாக பேசுகிறார்கள், கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அது எதிலிருந்து சொல்கிறார்கள் என்றால், அந்த வேதங்களில் இருக்கக்கூடியதையும் எடுத்துக்கொள்கிறார், அந்த வேதாந்தத்திலும் இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்கிறார். உண்மையிலேயே அப்படி ஒரு நரகம், சொர்க்கம், இந்த மேலோகம், கீழோகம், பரலோகம் என்று இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. பூமியை கடந்து விட்டால் அங்கே எதுவுமே இல்லை. எல்லாமே பூமியில்தான். நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை கிடைக்கும். இவர்களெல்லாம் சமீபத்தில் தான் இவர்களெல்லாம் இந்த திராவிட கட்சிக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள். நமக்கு பிராமணர்களுக்கு எதிர்ப்பே இல்லை. அவர்களுடைய கொள்கைகள் மற்றவர்களை அடிமைப்படுத்தியது, பிரித்து வைத்தது, அந்த ரிஷிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இவர்கள் உண்மையிலேயே இந்த பிராமணர்கள் யார் என்றால் எங்கிருந்து வந்தார்கள்? ஆரியர்கள் என்று சொல்வார்கள். மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து, அதாவது ஈரான், ஈராக்கு, சிரியா, ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் இந்த அந்த இடத்தில் இருந்திருந்து வந்தவர்கள்தான். அதற்கு முன்னே நமது தமிழகம் இருந்திருக்கிறது, தமிழ்நாடு இருந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் உலகெங்கிலும் தமிழர்கள் பரவியுள்ளார்கள் என்று நமக்கு தெரிகிறது. தமிழ் மொழியின் ஆராய்ந்தால் ஐம்பதாயிரம் வருடமாக நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த இலக்கியங்களும் இலக்கணமும் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடமாகத்தான் நமக்கு தெரிகிறது. அதுவும் ஓலைச்சுவடிகள், அதன் பிறகு வைத்த செப்பேடுகள், அதற்கப்புறம் கல்வெட்டுக்கள் மூலம்தான் தெரிகிறது. அப்படி என்றால் இந்த திராவிடர்கள், இந்த திராவிட இனம் யார் என்றால் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்த வந்தேரிகள் தான். அங்கிருந்து புலம் பெயர்ந்தவர்கள்தான். இவர்கள் கலப்படம் இல்லாதவர்கள். ஆனால் தற்பொழுது கலப்படமாகிவிட்டது. எல்லா சமூகத்தினரிடம் கலந்து விட்டார்கள். அங்கே ஜாதி, ஏனென்றால் அங்கே அவர்கள் கலப்பு திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் ஜாதி ஜாதி கலப்பு, ஆணும் பெண்ணும் கலப்பல்ல, ஆணும் பெண்ணும் தான், ஆணும் ஆணும் கலப்பல்ல, பெண்ணும் பெண்ணும் கலப்பல்ல. இப்படித்தான் இன்று அவர்கள் நவீன காலமாக ஆணும் பெண்ணும் பழகக்கூடிய காலத்தில் அவர்கள் ஒருவரை ஒருவரை விரும்பி அவருடன் பழகி அவரை மனத்தை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர்கள் விவாகம் செய்து கொள்கிறார்கள்.
எனவே இப்படித்தான் இன்று பார்க்கக்கூடியவர்கள் எல்லா பிராமணர்களும் நான் பிராமணர்களும் கலந்துள்ளார்கள். அதுபோல ஆரியர்களும் அதுக்கப்புறம் பிராமணர்களும் கலந்துள்ளார்கள், மற்ற சமூகத்தினரும் கலந்துள்ளார்கள். இதில் நாம் தனித்து பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த ஜாதி பெயரை அவர்கள் அந்த சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட்டில் கிடையாது. ஆனால் பள்ளிக்கூட சர்டிஃபிகேட்டில் அவர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். சிலர் எனக்கு வேண்டாம் என்றால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எனக்கு ஜாதியை குறிப்பிட வேண்டாம் என்று வேண்டாம். அதுபோல இந்த குலம் என்று சொல்வார்கள், சத்திரிய குலம் என்று சொல்வார்கள். அந்த குலமெல்லாம் ஆதி காலத்தில் அவர்கள் சொன்னது. இன்னமும் இந்த சிலர் வந்து நீ எந்த குலத்தில், சூரிய குலத்தில் பிறந்தவர்களா அல்லது எந்த குலம், சிவகோத்திரமா, கோத்திரம் சொல்வார்கள், சிவகோத்திரமா வைணவ கோத்திரமா என்று இன்றும் கேட்கிறார்கள். மோடல்கள் இவர்களெல்லாம் முட்டாள்கள் தான். அப்படித்தான் நான் சொல்ல வேண்டியுள்ளது. இந்த உலகம் இன்னைக்கு கம்ப்யூட்டர் வைத்து, முகநூலில் வைத்து, இந்த வாட்ஸ்அப்பில் வைத்து ஒரு கையடக்கமாக இருக்கக்கூடிய கைபேசியிலிருந்து என்னால் பேச முடிகிறது. யூடியூபில் எல்லாமே டிஜிட்டல் தான் தற்பொழுது, அத்தனையுமே டிஜிட்டல். கேமராமெல்லாம் போய்விட்டது. இப்பொழுது எளிதாக ஒரு மொபைல் மூலமாக படம் எடுக்க முடிகிறது, காணொளி செய்ய முடிகிறது, அதை யூடியூபில் பதிவு செய்ய முடிகிறது. யாருக்கு வேண்டாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய தெரிந்த நண்பர்கள், தெரியாதவர்களுக்கு கூட நம்மால் அதை பகிர முடியும். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் மாறிவிட்டது. இருந்தாலும் இந்த ஈனர்கள் ஒரு ஒரு ப குறிப்பிட்ட பிரிவினரை உயர்த்தியும் மற்ற பிரிவினரை தாழ்த்தியும் பேசுவார்கள். இவர்கள் எங்கே செல்வார்கள்? சொர்க்கத்திற்கா நரகத்திற்கா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய அந்த முகநூலில் ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய ஒரு குரூப், அந்த குரூப்பில் நட்ராஜன் என்று நீங்கள் தேடி தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.